என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு, உன்னை நல்வழிப்படுத்துவதற்கான வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாக்கினை தினம்தோறும் உன் கண்களில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை இப்பொழுது நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வந்த இந்த வாழ்க்கை என்னென்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றது என்பதை நீ அறிந்தாயா இல்லையா? உன்னம்மா நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமே ஏதோ ஒரு வகையில் சில நன்மைகளும் பல தீமைகளையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நீயோ நம் உண்டு நம் வேலை உண்டு நம் குடும்பம் உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுவும் உன் குடும்பத்தில் யாரோ ஒருவரால் வந்து கொண்டே இருக்கின்றது. நாம் என்னதான் செய்கின்றோம் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ பெற்ற குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்திற்கு நீ பதிலை கொடுத்துவிட வேண்டும். ஏனென்றால் அந்த ரகசியமானது உன்னை பற்றி உன் அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்திலேயே தேடி வந்து சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவுகளையும் நீ தீர்மானிக்க முடியும். எதற்காக அம்மா இப்படி சொல்கின்றாள் என்று நீ கண்மூடித்தனமாக சிந்திக்காமல் எந்த ஒரு முடிவையும் அவசர கதியில் எடுக்கக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே யார் எதை சொன்னாலும் எல்லாம் என்னவென்று அலசி ஆராய்ந்து விட்ட பிறகுதான் நீ ஒரு முடிவினை எடுக்க வேண்டும் என்று உனக்கு உன் தாயானவள் நான் பலமுறை அறிவுறுத்தி இருக்கின்றேன் அல்லவா? அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உண்மையாகவே உன் வாழ்க்கையில் நடக்கின்றது என்றால் மட்டும் என் குழந்தை இதை நீ கேட்கும் பொழுது, என் குழந்தை, இத்தனை நாளும் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன்.
என்றாவது உன் வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றேனா என்று நீ சிந்தித்துப்பார். உன் மனதில் நான் தேவையில்லாமல் ஆசையை வளர்ப்பதோ உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய வேதனைகளை நான் அதிகப்படுத்துவதோ கிடையாது. நான் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை உனக்கான ஆறுதலையும் இந்த வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்வதற்கான அத்தனை பாதைகளையும் நான் வழிகாட்டி கொண்டு உன்னோடு துணையாக பயணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதில் எல்லாம் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே. எல்லாவற்றையும் தாண்டி அம்மா உனக்கு சொல்ல வந்த விஷயத்தை நிச்சயமாக நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். அதன் பிறகுதான் உனக்கு வேண்டுமா வேண்டாமா அல்லது உனக்கு இது தேவையா தேவையில்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ பெற்றெடுத்த குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் என்னவென்று நீ அறியாமல் இருக்கின்றாய். அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் எதனால் வருகின்றது என்பதை நீ இப்பொழுது என் மூலமாக அறிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லிவிடப் போகின்றேன். நீயாக உன் மனதில் நினைக்கலாம், நான் பெற்ற குழந்தைகளின் மனதில் ஒரு ரகசியம் இருக்கின்றதா, பிள்ளையை பற்றி நான் அறிந்து கொள்ளவில்லையா என்று கூட நீ கேட்கலாம். என் பிள்ளையே, என் உன் மனதில் அம்மா சொன்னதை பற்றி பல கேள்விகள் எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கலாம். சில பதற்றமும் உள்ளே இருந்து கொண்டிருக்கலாம். உனக்கு சொல்லப்போகின்ற விஷயம், உன்னுடைய குழந்தை எத்தனை வயதாக இருந்தால் அப்படி பொருந்தும் என்பதை நீ மறந்து விடாதே. அது ஒரு வயதானாலும் சரி, நூறு வயதானாலும் சரி, அம்மா சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நீ பெற்ற குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து நீயாக செய்தாலும் அவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன வேண்டும் என்பதை அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீ செய்தாலும் சரி, என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் வராமல் நீயாக பார்த்து கொண்டாலும் அவர்களுக்குள் ஒரு மனக்குறை இருக்கின்றது. அது என்ன மனக்குறை என்று தெரியுமா? அவர்கள் எவ்வளவு துன்பங்களை சோதனைகளையும் கடந்து வாழ நினைக்கின்றார்கள் தெரியுமா? அவர்கள் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றார்கள். ஆனால் பிரச்சனை இங்கே என்னவென்றெல்லாம் அதை கேட்பதற்கு உனக்கு நேரமே கிடையாது. விருப்பமும் இல்லாமல் ஒதுங்கி செல்வது போல இங்கு சூழ்நிலை அமைந்து விடுகின்றது.
பெற்ற குழந்தையின் சந்தோஷமாக ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அதை என்னவென்று செவி கொடுத்து கேட்பதற்கும், ஏதேனும் தவறு செய்து விட்டாலோ அல்லது தன் மனதில் இருக்கும் மன கஷ்டங்களை உன்னிடத்தில் சொல்ல வந்தாலும் அவர்களை கடிந்து பேசுவதும் மனநிலை உன்னிடத்தில் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எதையும் உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லக்கூடிய அந்த சுதந்திரம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகின்றார்கள். சில நேரங்களில் மற்ற பிள்ளைகள் அவர்களின் பெற்றோர்களோடு இருக்கின்ற நட்பை பார்த்து இவர்கள் மனதளவில் ஏக்கம் கொண்டும் வேதனைப்பட்டும் இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இதுவெல்லாம் தெரிந்தால் என் பிள்ளை நீ நிச்சயமாக வருத்தப்படுவாய். ஏனென்றால் அவர்கள்தான் உன்னுடைய உலகம் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில இடங்களில் உன்னையே அறியாமல் இது போன்ற வேதனைகள் வரும்படி சில தவறுகளை எல்லாம் நடந்து விடுகின்றது. அதற்கு காரணம் உனக்கு நேரமில்லை. அவர்களோடு கலந்துரையாடுவதற்கும் அவர்களின் மனநிலையை உணர்ந்து கொள்வதற்கும் உனக்கு போதிய நேரம் இல்லை. அதுதான் உண்மை, அவ்வளவுதான். என் குழந்தையே, எவ்வளவு ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நீ வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் நீ பெற்ற பிள்ளைகளோடு பேசுவதற்கு சரியான நேரத்தை நிச்சயமாக நீ ஒதுக்கி வைக்க வேண்டுமல்லவா? சிறு வயதிலிருந்து அவர்கள் பேச துடிக்கின்ற விஷயங்களைத்தான். என்றால் குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு உடலில் சிறு அடிபட்டாலோ காயம் ஏற்பட்டாலோ அது என்னவென்று தெரியாது. அவர்கள் கண்ணீர் விட்டு அழும் பொழுதுதான் உனக்கு தெரியும். அதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா என் குழந்தையே? அதுபோலதான் எந்த ஒரு வயதிலும் தன்னுடைய குழந்தைகளின் உணர்வை தான் புரிந்து நடந்து கொண்டாலே போதும், அதிலிருந்து நல்ல விஷயங்களும் நடக்கும். என் குழந்தையே, இத்தனை காலமும் உன் குழந்தையின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாயானால் இனிமேலாவது நீ கவனம் கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் தினமும் கொஞ்ச நேரம் அமர்ந்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களையும் அவர்களிடத்திலிருந்து என்ன நடந்தது, ஏது நடந்தது, யார் என்ன சொன்னார்கள் என்றும் யார் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும் எல்லாம் நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சிறு குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைகள் எல்லாவற்றையும் வெளிப்படையாக கூட சொல்ல முடியாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களை உன்னிடத்தில் வெளிப்படையாக இருப்பதற்கு நீ தினமும் சில பயிற்சிகளை கொடுத்துத்தானே ஆக வேண்டும். இதையெல்லாம் நீ சரியாக செய்து செய்துவிட்டாலே ஒரு முறை யோசித்துப்பார் என் குழந்தையே. இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லோரும் கடந்துதான் வந்தாக வேண்டும். குழந்தைகளை மனதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் உன்னிடத்தில் பேசுவதற்கு நீ சரியான சுதந்திரத்தை அவர்களுக்கென்று தனி கவனத்தையும் நீ செலுத்தியாக வேண்டும். இப்படியாக நீ நடந்து கொண்டால் அவர்கள் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் ஒளித்து மறைத்து வைக்க வேண்டாம் என்று நினைக்க மாட்டார்கள். என் பிள்ளையே, குழந்தைகளுக்குத்தான் எப்பொழுதும் அரவணைப்பு தேவைப்படுகின்றது. அது பள்ளியில் படிக்கும் போது மட்டும்தான் என்பதனை நீ நினைத்து விடாதே. எல்லா நேரத்திலும் அவர்களுக்கு அந்த அரவணைப்பு நிச்சயமாக தேவைப்படுகின்றது. என் குழந்தையே, இனிமேலாவது இந்த அம்மா சொன்ன விஷயத்தை புரிந்து கொண்டு உன் குழந்தைகளிடம் கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி அவர்கள் மனதில் இருக்கின்ற விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.